அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க, எந்தவித கஷ்டங்களும் உங்கள் குடும்பத்திற்கு வராமல் இருக்க, பிறக்கப் போகும் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க ஆறு ஆலோசனை. ஜூலை கடைசி நாள் செய்யக்கூடாத காரியம் மூன்று, ஆகஸ்ட் முதல் நாள் செய்ய வேண்டிய காரியம் மூன்று. இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். விருப்பம் உள்ளோர் முழுமையாக கேட்டு இதை பின்பற்றி பாருங்கள். உங்கள் குடும்பத்திற்கு ஆகஸ்ட் மாதம் நல்லதே நடக்கும். ஒரு அறிவிப்பு, எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் செய்ய தவற விட்டுறாதீங்க. கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் அம்மாவோட பூஜையை ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க. அதுவும் இந்த வருஷம் மூலிகை கலசம் கட்டி பண்ணுங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். கலசம் எப்படி கட்டணும், பூஜை எப்படி செய்யணும் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு இந்த வருஷம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்துடைய மந்திரம் போற்றி ஊஞ்சல் தாலாட்டு சொல்லித்தரப்படும். மேலும் அனைவரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டிய அந்த அன்னைக்கு பதினோரு லக்ஷ்மி தாந்திரிகங்கள், அம்மாவோட அருள் கிடைக்க பதினோரு தாந்திரிகங்கள் சொல்லித்தர போறேன். எந்த கட்டணமும் கிடையாது. வரலட்சுமி மூலிகை கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதினைந்து வியாழக்கிழமை செய்யக்கூடாத காரியம் ஒன்று என்னன்னா, கடன் யார்கிட்டையும் வாங்காதீங்க. கடன் வாங்காதீங்க, தங்க நகை அடமானம் வைக்காதீங்க, இரவலா கூட எந்த ஒரு பொருளையும் அன்னைக்கு யாரிடமும் வாங்க வேண்டாம். இரண்டாவது விஷயம், யாருக்கும் சாபம் தரக்கூடாது, யாருடைய சாபத்தையும் நீங்க வாங்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அன்னைக்கு நிதானமா செயல்படுங்க. யாருக்கும் சாபம் தரவும் கூடாது, யாருடைய சாபத்தையும் நீங்க வாங்கவும் கூடாது. மூணாவது, அன்னைக்கு உங்க வீட்டுல தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. காலை மாலை இரண்டு வேளையும் கண்டிப்பாக பூஜை அறையில அல்லது உங்க வீட்டு ஹால்லையாவது விளக்கு எரிகிற மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் விளக்கு எரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. இது செய்யக்கூடாத மூணு காரியம். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி பதினாறு வெள்ளிக்கிழமை நீங்க செய்ய வேண்டிய காரியம், முதலாவது காரியம், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தலைக்கு பூ வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு முதல் செலவா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆகஸ்ட் முதல் நாள் முதல் செலவு உங்களுக்கு தாய்க்கு அல்லது உங்க மனைவிக்கு அல்லது உங்க மகளுக்கு அல்லது உங்க சகோதரிக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவிகளான பெண்களுக்கு தலைக்கு பூ வாங்கி கொடுங்க, நல்லதே நடக்கும். இரண்டாவது விஷயம், அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல மூன்று தீபங்கள் உங்க வீட்டு பூஜை அறையில ஏற்றுங்க. மூன்று தீபங்கள். அந்த மூன்று தீபமும் நமது மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தா ரொம்ப உத்தமம், அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. சரிங்களா? நமது மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளுடைய சங்கமம். மிக அற்புதமான தீப எண்ணெய், உங்கள் வீட்டை கோயிலாக மாற்றும் தீப எண்ணெய், எந்த கலப்படமும் இல்லாத தீப எண்ணெய். இப்ப மந்திரத்தோட இந்த தீப எண்ணெய் கொடுத்துட்டு இருக்கேன். ஆடி மாசம் ஆஃபர் போயிட்டு இருக்கு. மேலும் பெண்களுக்காக நாங்கள் தயார் பண்ணி தந்துட்டு இருக்க வரலட்சுமி பூசு மஞ்சள் தெய்வீக வசீகரத்தையும் முகப்பொலிவும் ஏற்படுத்தும் இந்த பூசு மஞ்சளுக்கும் இப்ப ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த பொருட்கள் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூணு தீபங்கள் ஏற்றி இறை வழிபாடு தவறாம செஞ்சிருங்க. மூணாவது விஷயம், ஆகஸ்ட் முதல் நாள் மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. மூணு பேருக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு ஒருத்தருக்கு சாப்பாடு வயிறார கொடுக்கணும் ஒரு ஐம்பது ரூபா செலவாகும். மூணு பேருக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா செலவாகும். மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, நல்லதே நடக்கும். இறையருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உணவு தானம் மாதிரி மிகப்பெரிய இறை தொண்டு எதுவுமே கிடையாது. அன்னைக்கு எங்க அன்ன சேவா குழு மிக சிறப்பாக உணவு தானம் செய்வோம். முடிஞ்சா நீங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க, அல்லது எங்களது அன்ன சேவா குழுவில் மூணு பேர் சாப்பாட்டுக்கு உண்டான செலவை நீங்க எடுத்துக்கோங்க. டிஸ்பிளேல கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஒரு அற்புதமான தகவல். ஒவ்வொரு வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கும் நாங்க ஏதாவது ஒரு புதிய ஆன்மீக விஷயத்தை சொல்லிக் கொடுப்போம். அந்த வகையில இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு மந்திரம் இல்லாம, பூஜை இல்லாம, விரதம் இல்லாம, எந்த கட்டுப்பாடும் இல்லாம ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற்றுத்தரும் பதினாறு தந்திர எந்திர வித்தையை ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமா சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.